வணக்கம். Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் எலெக்ஷன் முடிந்து, today is the twentieth April twenty twenty four. நேற்று வந்து நான் ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டேன் ஓட் போடுறதுக்கு. என்னோடய கூட்டம் எங்கள் பூத்தில் ஆரேபுரம் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருமே தாமரை எங்கே தாமரை எங்கே என்று தான் தேடிக்கொண்டிருந்தார்கள். படித்தவர்கள் வந்துட்டு அங்கே சத்தம் போட்டுட்டு தாமரை எங்கே தாமரை எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எனக்கு வந்துட்டு ஒரே சிரிப்பு. படித்தவர்கள் இப்படி ஒரு கீழ்த்தனமாக நடந்துக்கலாமா? This is like propagating to vote. அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்னங்கள் பற்றியே பேசக்கூடாது. அடும் அது வந்து படிக்காதவங்க வந்துட்டு தேடினா கூட தப்பு கிடையாது. ஆனால் படித்து எல்லாம் smart young people, I don't want to say whether it's men or women சொல்லிட்டு, ஆனால் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஒரு சிலர் சத்தம் போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் என்னோடய ஓட்டை போட்டுட்டு அப்புறமேல் சடனாக ஸ்ட்ரைக் ஆச்சு. ஐயோ, விவிபேட்டில் பார்க்கணும் நம்ம எந்த இதுக்கு போ போ நம்ம ஓட்டு எதுக்கு விழுந்திருக்குன்ட்டு. ஓட்டு கரெக்டாக அதே ஓட்டுக்கு ஓட் அந்த விவிபேட்லேயே இருந்துச்சு. வந்து வீட்டுக்கு வந்த அப்புறம் எனக்கு வந்து ஒரு சேனல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஒரு இங்கிலீஷ் சேனல். இந்த மாதிரி இன்றைக்கி உங்கள் நீங்கள் உங்கள் பேட்டி எங்களுக்கு வேணும், பேனலில் சேர்ந்துக்கணும் எலெக்ஷனை பற்றி என்று. பார்த்தான்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் சேர முடிஞ்சது due to some problem, technical problem. அப்போ வந்துட்டு அவங்க வந்து ஒரே வந்து என்னமோ தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தவிர்த்து வேறு மனுஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம். இதெல்லாம் ஒரு ஹைப். இந்த இங்கிலீஷ் சேனல்ஸ் எல்லாமே இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சேனல் நடத்துறவங்க, இந்த ப்ரெஸ்ஸு, இவங்க எல்லாமே வந்துட்டு they are call the fourth pillar of the democracy. ஆனால் அப்படி தெரியல, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு தரமாகவே போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு ஏன் உங்கள் கட்சியில் வந்து இங்கே வந்து இது அலையன்ஸ் இன்னும் முடியல, அந்த ஏரியாவில் இன்னும் முடியல, இந்த ஏரியாவில் முடியலன்னு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பொம்பளை வந்து பிஜேபியை கேட்கணும். மகாராஷ்டிராவில் இன்னும் இழுப்பறியாக தான் இருக்குது, பிஜே பீகாரில் இழுப்பறியாக இருக்குது, ஹரியானாவில் இழுப்பறியாக இருக்குது. அவங்க யோகி தான் சரியில்லை. ஆனால் வந்துட்டு இங்கே காங்கிரஸ், நான் வந்து காங்கிரஸ் சப்போர்ட்டர் கிடையாது. ஆனால் நியாயம் நியாயம்தான், நியாயமாக கேள்விகளும் கேட்கணும். நம்மளுக்கு ஒருத்தர் பிடிக்காட்டிங்கடா அவங்க தவறு செஞ்சிருக்காட்டி நம்ம வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணியே தீரணும், இல்லாட்டி பொய் பேச வேண்டாம். அப்போ வந்து அந்த நெறியாளரை what you call அந்த ஆங்கர் வந்துட்டு நான் நான் கேட்டேன் என்னோட இது, அப்போ நீங்கள் எப்படி அதை வந்து காங்கிரஸ் அட்டாக் பண்ணுறீங்க, பிஜேபி வந்துட்டு மகாராஷ்டிராவில் பிரச்சனையாக இருக்குது, குஜராத்தில் பிரச்சனையாக இருக்குது, ஹரியானாவில் பிரச்சனையாக இருக்குது, டெல்லியில் வாஷ் அவுட் ஆக போகிறாங்க, பஞ்சாபில் வாஷ் அவுட் ஆக போகிறாங்க, நீங்கள் எப்படி ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டை மட்டும் கேட்பீங்கன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு அது பொறுக்கலை. ஆ இப்படி அப்படின்னு சொல்லி திசை திருப்புறாங்க. திசை திருப்புறது வந்து நீங்கள் வேணால் கொஞ்ச நாளைக்கு பண்ணலாம். ஜூன் ஃபோர்த் ரிசல்ட் வரும். ஆப்கி பார் சார் சோ பார்ன்னு சொல்லிட்டு ஏதோ கதை ஹிந்தியில். இதுக்கப்புறம் நானூறு சீட்டு பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லி, நானூறு சீட்டில் கவ்வ போகிறீங்க, மண்ணை கவ்வ போகிறீங்க தெரியுமா? நான் சொல்கிறேன் இன்னைக்கு, நேற்றே நான் சொல்லியாச்சு. இது நான் வந்து எட்டு மாதமாக சொல்லிட்டுருக்கேன். என்கிட்ட எல்லோரும் கேட்கும்போது ஐயோ பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது, இவங்க இந்தியா அலைன்ஸ் வேஸ்ட்டு, இப்படி அப்படி எல்லோரும் பேசினாங்க. நான் எல்லாத்துக்குமே சிரிச்சு கொண்டே தான் இருந்தேன், எதுக்கும் பதில் கொடுக்கல. அந்த நிதிஷ்குமார் வந்து என்டிஏ அலையன்ஸ்க்கு குதிச்ச உடனே எல்லாரும் ஐயோ இந்தியா அலையன்ஸ் போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, அதோட டாப் பர்சனே போயிட்டாரு, நம்மளுக்கெல்லாம் நல்லது, நாட்டு மக்களுக்கு இது நல்லது. ஏனென்றால் இந்த என்டிஏ வந்துட்டு இவங்க கதை எல்லாமே ஜூம்லா ஜூம்லான்னா எல்லாமே பொய் பொய் பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி எக்கானமியெல்லாம் ஒன்றும் பிரமாதமாகவே கிடையாது. இவங்க சொன்னாங்க விவசாயிகளுக்கு இருபது இருபத்தி ரெண்டில் வந்து டபுள் இன்கம் வரும். இன்றைக்கி இருபது இருபத்தி நாலு இன்னும் விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு கோடி அமைப்போம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது நாள் மட்டும் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுறதில்ல. அதுக்கப்புறம் இந்த பிளாக் மணியெல்லாம் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நாலாவது இந்த ஜிஎஸ்டி அண்ட் the demonetisation. இந்த டிமானிட்டைசேஷன் வந்து is the most badly implement. I support the demonetisation, but Modi Sarkar வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் வந்துட்டு zero. They were most demonetisation. அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்தார் நடு ராத்திரியில் மனுஷன். இந்த கோடாங்கிங்க ஜ நடுராத்திரியில் வந்து டொடான் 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 அடிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒன்று. Oh it is a good and simple tax சொன்னாங்க. The G S T is a failed tax world over and nowhere there is so many slabs. அப்போ பத்தோ பன்னெண்டு ஸ்லாப் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ அஞ்சோ ஆறோ இருக்குது. ஆனால் பாவம் இந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புள் அவங்களுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு, இந்த டைமண்டு கோல்டு மர்ச்சன்ட்ஸ்க்கு வந்து மூணு பர்சன்ட். எதுனா ஒரு நியாயம் இருக்குதா? இந்த ஆள் பேசினா நான் வந்து டீ சாய்வாலாவோட பையன், சாய்வாலா பையன், நான் ஏழை வீட்டு மகன், இப்படி அப்படி பேசுறதெல்லாம் வாய் தான். ஜிலேபியும் இல்லாட்டி எதனா வந்து அது கொடுக்குற மாதிரி பேசுறது. ஆனால் செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். நாள் முழுக்க ராமன்ட்ட கேட்டுட்டு ராமர் கோயிலை போய் இடிக்கிற கதை இது இவரோட. ஓகே, அப்போ வந்துட்டு இந்த மோடி, இந்த பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர். வாய் பேசினா பொய் தான். அதுக்கப்புறம் வெஞ்சன்ஸ் ஜாஸ்தி, ரிவெஞ்ச்ஃபுல். இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு நல்லதே கிடையாது. நீ ரிவெஞ்ச் எடுக்கிறதாலலாம் நாங்களாம் அழிஞ்சிட போயிட மாட்டோம். கடவுள் யாரோ ஒருத்தரை காப்பாற்றுவார். என் கடவுள் என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பேசு, அவன் என்ன செஞ்சாலும் செஞ்சுட்டு போட்டு, நீ பேசு. இந்த அயோக்கியர்களுக்கு ஓட்டு போட வேணாம், நீ வாய் திறந்து பேசு. ஏன்னா நீ நாட்டை காப்பாற்றுவாய், நாட்டு மக்களை காப்பாற்றுவாய்ன்னு சொல்லித்தான் கடவுள் சொல்கிறார். தவிர்த்து இவனுங்களுக்கெல்லாம் நீ பயந்துக்காத, அஞ்சாதன்னு சொல்லி. இன்ஃபேக்ட் கடவுள் என்னை வந்து காசியில் போய் நிற்க சொல்கிறார். ஆனால் என்னை பொறுத்த வரையிலும் அந்த தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணுறதுக்கு, தொண்ணூறு லட்சம்லாம் செல்லா காசு அவங்களுக்கு. அவங்க வந்து கோடி கோடியாக நூறு கோடி இரநூறு கோடி செலவு பண்ணுவாங்க. என்கிட்ட அந்த மாதிரி லிக்விடிட்டி கிடையாது. அப்படியே இருந்தாலும் கூட நான் வீண் செலவு பண்ண மாட்டேன். நான் ஒரு நூறு ஆயிரம் பிள்ளைங்களை படிக்க வைப்பேன் தவிர்த்து ஃப்ரீயாக இந்த இதுக்கு வீண் செலவு பண்ண மாட்டேன். ஆகையால் நான் இப்போ என்ன நினச்சேன்னா, நிற்கிறதா வேணாமா, என் கிருஷ்ணர்கிட்ட நான் ஓரியாடி கொண்டு தான் இருக்கிறேன். ஏனென்றால் எனக்கிட்ட அந்த அளவுக்கு லிக்விடிட்டி கிடையாது. என் கிருஷ்ணர் சொல்கிறார், நேரம் வரட்டும் அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் அவர் அடிக்கடி சொல்கிறார், if Modi contestant. அந்த இஃப்க்கு என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னும் புரியல. ஓகே, ஆனால் மோடி போடுற ஆட்டம் ஒரு ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. Tamil Nadu, Pondicherry, a few seats in uh, Uttar Pradesh, a few seats in Bengal, அந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன் ஸ்டேட்ஸ்ன்னு லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க. எல்லாம் வந்துட்டு நூற்றி ரெண்டு சீட்டு நேற்று எலெக்ஷனுக்கு நின்றுதுன்ட்டு. எதுக்கு இந்த ஏழு ஃபேஸுன்னு தெரியல. இந்த ஏழு ஃபேஸ் வந்து மோடி சுற்றுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அவரோட எலெக்ஷன் லாஸ்ட் ஃபேஸில் வச்சுக்கிட்டார் ஜூன் ஃபஸ்ட்டு. ஆனால் my gut feeling chase, என்னை நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க ஆர்எஸ்எஸ்லேருந்து, இந்த மாதிரி என்ன உங்கள் கோயம்புத்தூர்ல வந்து உங்கள் நாய்க்குமார் வந்துட்டு அண்ணாமலைக்கு ஓட் போடுறேன்னு சொன்னாங்களாமே, ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். நான் மனசில் நினச்சிட்டேன், அப்படி ப்ராமிஸ் பண்ணியிருந்தா முட்டாளுங்கன்னு நினச்சிட்டு நான் மனசில் நினச்சேன். இது உண்மை, நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆதாங்கம் பொறுக்கலை. நான் போய் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன், ரெண்டு பேர்த்துக்கு ஃபோன் பண்ணேன், ரெண்டு கம்யூனிட்டியில். அப்போ வந்துட்டு ஒருத்தர் சொன்னார், சும்மா சொல்கிறது தான் இது சொல்லிவிட்டு அவங்க வந்து ஓட்டு கேட்கும்போது சரி ஆமான்னு சொல்கிறது. இன்னொருத்தர் சொன்னார், கீதா நம்ம வந்து ஆதரவு சொல்லாட்டி நம்ம பிஸ்னஸ் எல்லாம் ரெய்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்துட்டு ஆமாம் எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் சொல்லி சொல்கிறது தான். அப்போது இந்த நேற்று வந்து அந்த அண்ணாமலை வந்துட்டு கத்திட்டு உட்காந்துட்டுருக்கு, மூஞ்சியில் இதே இல்லை, செழிப்பே இல்லை.
தான் வந்து சும்மா வாய் தான். அவங்க லீடர் எப்படி ஒரு வாயா, இது ஒரு வாய். இது வாய் வந்துட்டு இந்த வயசுக்கே இந்த வாய் இருந்தானே இது இதெல்லாம் ஒரு பெரிய லீடரான இது என்னெல்லாம் நாட்டையே கொள்ளடிச்சிடும். இந்த சசிகலா எப்படி மூணாம் கிளாஸ் படிச்சு போட்டு நாட்டையே தமிழ்நாட்டையே கொள்ளடிச்சாலும் இவன் அப்படி தான். கேட்டான்னா நான் ஐபிஎஸ்ஸு சிங்கம் சிங்கம். என்ன சிங்கம்? இந்த சிங்கத்துக்கு எதுக்கு பன்னெண்டு பேர் இது செக்யூரிட்டி? என்னோடய டேக்ஸ் பணம் எதுக்கு இந்த மாதிரி ஊதாரி பசங்களுக்கு வேஸ்ட் ஆகணும்? அட்லீஸ்ட் நாலு குழந்தைங்க படிக்க வச்சாலோ இல்லை நாலு பேருக்கு ஹாஸ்பிட்டல் உதவி பண்ணாலோ ஒரு புண்ணியம். இதுங்க ஊர் சுற்றுறதுக்கும் இதுங்க ஆட்டம் போடுறதுக்கு இதுங்க திமிர் பண்ணுறதுக்கும் நம்ம டேக்ஸ் பணமாக கொடுக்கணும். அப்போ வந்துட்டு அது சொல்லுது ஒரு லட்சம் ஓட்டு வந்துட்டு எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்கன்னு. ஏய், எலெக்ஷன் கமிஷன் யார் கீழே இருக்குது? உன்னோட கவர்மெண்ட் தானே, சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. அப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்த நீ? நீ எலெக்ஷன் நிற்க போகிறேன்னு தெரியும்ல, நீ நிற்காட்டி அட்லீஸ்ட் பிஜேபி நிற்குதுன்னு தெரியல. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ இதெல்லாம் முதலே செக் பண்ணியிருக்கணும். என்னமோ ஓவர் என்னமோ நேற்று ஒரே ஆட்டம். ஏன்னா நீ ஒரு லட்சம் ஓட்டில் தோக்க போகிற, நீ ஒரு லட்சம் ஓட்டில் தோக்க மாட்ட, நீ வந்து ஒரு நாலு லட்சம் ஓட்டில் நீ தோக்கணும். நான் என் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது. அப்போ அந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்டம் போட்டான். நான் கிளியராக சொன்னேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது என்னோடய வீடியோவில் one lakh seventy five thousand ஓட்டில் அவன் தோக்குவான். அதே மாதிரி தோத்தான். நினப்பு நினப்பு தான் பொழப்பை கெடுக்குதுன்னு சொல்லி. அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு தெனாவெட். இவங்க வந்து ஆளும் கட்சியில் இருக்கிறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாங்கள் நாங்கள் என்ன செஞ்சாலும் யாரும் எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. நான் இருக்கிறேன் கேள்வி கேட்கறதுக்கு, நான் பயப்பட மாட்டேன். நீ பதவியில் இரு, நீ நல்லவனாக இருந்தானா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏதோ ஒரு ஒரு நல்ல காரியம் பண்ணால் கூட அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். கஞ்ச பசங்க நாட்டை எல்லாத்தையும் என் மிரட்டிக்கிட்டு டொனேஷனை பிடுங்கிட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு நீங்களாம் யோகிய சினா சிகாமணிங்கன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் மக்கள் உங்களை பற்றி பேச மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாம்மா, ஓ இல்லாமல் போயிடுச்சாம்மா, ஓட்டு போட முடியாமல் அழுதுட்டு இருந்துச்சாம்மா ஒரு அம்மா. அப்போ நீ யோகியம் நானோன்னா போய் அந்த அம்மாக்காக நீ பேசி ஓரியாடி ஓட் போடவே, அதான் இருக்குதே. ஆதார் கார்டு வச்சு ஏதோ ஓட் போடலாம் எல்லாமே இருக்குதே. ம் சும்மா வந்துட்டு வாய் சவுடால் விடாத அண்ணாமலை. நீ எவ்வளோ பேர்த்துக்கிட்ட கொள்ளடிச்சிருக்க காசு, ஆ நீ என்ன பெரிய யோகியமானவனா? போன அசம்பிளி எலெக்ஷனுக்கே உங்களுக்கு ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கு இருபது கோடி வந்துச்சு. உன் மனசாட்சி தொட்டு சொல்லி இல்லைன்ட்டு. ஆ நீங்களாம் பணம் பட்டுவாடா பண்ணலையா? எங்கள் வீட்டில் வேலைக்காரங்க எல்லாத்துக்குமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பணம் கொடுத்துருக்கீங்க பிஜேபியிலேருந்து. சொல்லாத சும்மா கதையெல்லாம். நாங்கள் வந்துட்டு யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டோம். ஒன்றா நம்பர் பொய் பேசுகிற வேட்பாளர் நீ. உன் கட்சியில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் கேண்டிடேட்ஸ் எல்லாம் கிரிமினல் ரெக்கார்டு. இந்த தேவநாதன் வந்துட்டு பாவம் இந்த மயிலாப்பூரில் இருக்க ஒரு அஞ்சாயிரம் குடும்பம் ரோட்டில் நிற்கிது.
பெரிய பணக்கார கேண்டிடேட், நம்ம கொள்ளடிச்சு இப்படி தான் பணத்தை சம்பாதிப்பீங்களா? அயோக்கியங்களா? உங்களையெல்லாம் அந்த கடவுள் தான் வந்து தண்டிக்கணும். கோர்ட்டெல்லாம் தண்டிக்காது, வேஸ்ட்டு. கோர்ட்டை நம்பி போகிறதே வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. அந்த அதுக்கு டெய்லி சாமிக்கிட்ட சாமி சாமி சாமின்னு கும்பிடலாம். உங்கள் மாதிரி அயோக்கியர்கள், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், I am not bother, இந்த கட்சி அந்த கட்சி சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த மோடி என்ற தீய சக்தியும் இந்த பிஜேபி என்ற ஒரு தீய சக்தியும் வரக்கூடாது. இதுதான் என்னோட இது. என்னோட கடவுள் என்னை இப்படி பேச சொல்லியிருக்கா, நான் அதை தான் பேசுவேன். ஆகையால் மக்கள் என் காணொலியை பார்த்தால் உங்களுக்கு வேண்டியவர்களை, இப்போ தமிழ்நாட்டுக்கு கிடையாது, ஆனாலும் வெளி கர்நாடகாவோ கேரளாவிலையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் பிஜேபிக்கு ஓட் போட வேணாம்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.